Hi students, நம்ம இன்னைக்கு J E E main ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். For x belongs to semi open minus one comma one semi closed, the number of solutions of the equation sine inverse of x equal to two tan inverse of x is equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நியூமரிக்கல் டைப் கொஸ்டின். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டரில் வருது. அதில் என்ன டாபிக் அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற டாப்பிக்கில் வருது. இதே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பார்க்குறோம். என்ன அப்படின்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு திறந்த இடைவெளி மைனஸ் ஒன்று கமா ஒன்று மூடிய இடைவெளிக்கு sine inverse of x equal to two tan inverse of x என்ற சமன்பாட்டின் தீர்வுகளின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அது ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்றத கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அதை படிச்சிருக்கோம். இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் இந்த செம்மை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகளில் வந்து என்னென்ன பண்புகள் பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா two tan inverse of x equal to sine inverse of two x by one plus x square where modulus of x is less than or equal to one. Next வந்து பார்த்தீங்கன்னா sine of sine inverse of x equal to x where x belongs to closed interval minus one comma plus one. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து கொஸ்டின் வருவோம். இப்போ இந்த கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இன்டர்வல் கொடுத்துருக்காங்கன்னா x belongs to semi open minus one comma one semi closed. So x belongs to semi open minus one comma one semi closed. So இங்கே வந்து மைனஸ் ஒன் வந்து இந்த இன்டர்வலில் இருக்காது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இங்கே ஓப்பன் இன்டர்வல் கொடுத்துருக்காங்க. ஆனால் ப்ளஸ் ஒன் வந்து இந்த இன்டர்வலில் இருக்கும். ஓகே, எந்த ஈக்குவேஷன் அப்படின்னா sine inverse of x equal to two tan inverse of x. இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணும்போது எத்தனை சொல்யூஷன் கிடைக்குது அப்படின்றது பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஸோ இப்போ கொடுத்துருக்கிறது எழுதிக்கிறோம். So sine inverse of x equal to two tan inverse of x. Okay, இப்போ லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ்ன்னு இருக்குது. ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா two tan inverse of x அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன செய்யணும் அப்படின்னா அந்த டூ tan inverse of எக்ஸை வந்து சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு மாற்றணும். இப்போ தான் ஒரு பண்பு பார்த்துருந்தோம். என்ன பண்பு அப்படின்னா two tan inverse of X equal to sine inverse of two x by one plus x square. ஓகேங்களா? இந்த பண்பத்தை நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். ஸோ அப்போ next step, sine inverse of x equal to sine inverse of two x by one plus x square. Okay, இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த சைன் இன்வர்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரெண்டு சைடும் சைன் ஃபங்க்ஷன் எடுக்க போகிறோம். ஸோ அப்போ லெஃப்ட் சைடு என்ன கிடைக்கும்? Sine of sine inverse of x. இந்த ரைட் சைடு என்ன கிடைக்கும்? Sine of sine inverse of two x by one plus x square. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த sine of sine inverse of x என்னது? எக்ஸ். இப்போ தான் பார்த்துருந்தோம். ஸோ அப்போ லெஃப்ட் சைடு என்ன கிடைக்கும்? எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா sine of sine inverse of two x by one plus x square என்ன கிடைக்கும்? Two x by one plus x square மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? Two x by one plus x square. Okay, இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ என்ன கிடைக்கும்? X into one plus x square equal to two x. So அப்போ மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? X plus x cube minus two x equal to zero. So x cube x minus two x அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும், ஈக்குவல் டு ஜீரோ. இதில் வந்து எதை காமனாக வெளியே எடுக்கலாம் சொல்லுங்கள்? வெரி குட், எது? எக்ஸை வெளியே எடுக்கலாம். ஸோ அப்போ எக்ஸை வெளியே எடுத்துட்டோம்னா என்ன ஆயிரும்? எக்ஸ் ஸ்கொயர் ஆயிரும். இங்கே எக்ஸை வெளியே எடுத்ததுனால இங்கே என்ன வரும்? Minus one equal to zero. ஓகேங்களா? சரி, இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? வெரி குட், இது x plus one into x minus one. So அப்போ x into x plus one into x minus one equal to zero. So அப்போ x equal to zero, x plus one equal to zero, x minus one equal to zero. So அப்போ இங்கே x equal to minus ஒன்று வரும், இங்கே x equal to plus one வரும், இங்கே x equal to zero. So அப்போ இந்த கொடுத்துருக்க ஈக்குவேஷனை சால்வ் பண்ணும்போது நம்மளுக்கு எத்தனை சொல்யூஷன் கிடச்சிருக்கு? மூணு சொல்யூஷன். இப்போ எதாவது ஜீரோ, மைனஸ் ஒன்று, ஒன்று. ஸோ நம்பர் ஆஃப் சொல்யூஷன் என்ன சொல்லிடக்கூடாது? மூணுன்னு சொல்லிடக்கூடாது. ஏன்? மூணு தானே கிடச்சிருக்கு. ஆனால் இங்கே இன்டர்வல் என்ன இன்டர்வல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். X belongs to semi open minus one comma one semi closed. So அப்போ இந்த இன்டர்வலில் எந்தெந்த மதிப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஜீரோ ஓகே இருக்கும். அடுத்து மைனஸ் ஒன்று இருக்குமா? இருக்காது. ஒன்று இருக்கும். ஜீரோவும் ஒன்று இந்த இன்டர்வலில் இருக்கும். மைனஸ் ஒன் கமா ஒன்று. But minus one does not belongs to open interval minus one comma one semi closed. ஓகேங்களா? ஸோ அப்போ the number of solutions of the equation sin inverse of x equal to two tan inverse of x is equal to என்ன வரும்? two.
ஏன் எத்தனை சொல்யூஷன் இருக்குது? ரெண்டு சொல்யூஷன். ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டினில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸோட வேல்யூ எத்தனை வந்திருக்கு அப்படின்னு டக்குன்னு மூணு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இன்டர்வலை பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த இன்டர்வலுக்குள்ளே இந்த ரெண்டு வேல்யூ மட்டும்தான் வரும். ஸோ அதனால் நம்பர் ஆஃப் சொல்யூஷன் வந்து என்ன வரும்? இந்த ஈக்குவேஷனுக்கு ரெண்டே ரெண்டு சொல்யூஷன் தான் கிடைக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த ஈக்குவேஷனை வந்து கிராஃபிக்கல் வியூவை பார்க்க போகிறோம். இப்போ இந்த sine inverse of x equal to two tan inverse of x அப்படின்றது இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதான் என்னது? சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் இந்த கர்வ். ஓகேங்களா? இந்த போதில் இதான் என்னது? சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படின்ற கர்வு. இந்த கர்வு வந்து two tan inverse of x அப்படின்ற கர்வு. இது ரெண்டு எந்தெந்த இடத்துல இன்டர்செக்ட் பண்ணுது அப்படின்னு பாருங்கள். இந்த மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று. ஓகேங்களா? ஆனால் இந்த இன்டர்வலில் வந்து பார்த்திங்கன்னா என்னது? ஓப்பன் இன்டர்வல் மைனஸ் ஒன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த மைனஸ் ஒன்று வராது. அப்போ எதாவது மட்டும்தான் வரும்? இந்த ஜீரோவும் இந்த இடத்துல இந்த ஒன்றுக்கு நேரம் உள்ள பாயிண்ட்டு. ஓகேங்களா? அப்போ எக்ஸோட வேல்யூ ஜீரோ ஒன்று மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எக்ஸோட வேல்யூ ஜீரோ கமா ஒன் மட்டும்தான் எந்த இன்டர்வலில் இருக்கும்? Open interval minus one comma one semi closed. ஓகேங்களா? மைனஸ் ஒன் வந்து இந்த இன்டர்வலில் இருக்காது. ஓகேங்களா? ஸோ நம்பர் ஆஃப் சொல்யூஷன் வந்து ரெண்டு. ஓகேங்களா? சரி. ஸோ இப்போ இந்த கொஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா ரெண்டு. ஓகேங்களா? சரி. அதாவது for x belongs to semi open minus one comma one semi closed, the number of solutions of the equation sin inverse of x equal to two tan inverse of x is equal to two. ஓகேங்களா? சரி. இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.